5500 ஏக்கர்ல 1800 ஏக்கர் தரிசு நிலமா இருக்கக்கூடிய ஒரே பகுதி பரந்தூர் பகுதி தான். அதை விட சிறந்த பகுதின்னு நீங்க சொல்றதுக்கு கூடவே கூடாது. ஏன்னா நீங்க ஒரு ஆய்வாளரோ நீங்க ஒரு ஆராய்ச்சியாளரோ கிடையாது. இந்த தைரியத்தை நீங்க வந்து ஒன்றிய அரசின் பக்கம் காட்டணும், அதானிகிட்ட காட்டணும். எங்களுடைய துறைமுகங்களை ஏன் நீ பிரைவேடைசேஷன் ஆக்குற? விமான நிலையத்தை மட்டும் நான் கட்டி அதையும் நான் வாடகைக்கு விட போறேன்னு நிக்குதே, இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? இதுதான் பிரச்சனை. இடம் எடுக்கிறதோ, இடத்துக்கு மாற்றாக மக்களுக்கு இடம் கொடுக்கிறதோ, பணம் கொடுக்கிறதோ விஷயம் இல்லை. அது ஆல்ரெடி முடிந்து விட்டது. இது விவசாயிகள் சார்ந்த பிரச்சனையும் அல்ல, மக்கள் பிரச்சனைக்காக இவர் வரவில்லை. இந்த அரசு என்ன சொல்லுது அப்படின்னா, நான் வந்து இண்டஸ்ட்ரியலைசேஷனை அதிகமாக்க போறேன், உலக முதலீடுகளை ஈர்க்க போறேன், முதலீட்டாளர்களை கொண்டு வந்து இங்க வச்சு அவர்களுக்கு நான் கூடுதலான வேலை வாய்ப்பு மக்களுக்கு உருவாக்க போறோம்னு சொல்றாங்க. உண்மையிலேயே சூடு சுரணை உள்ள ஒரு அரசியல்வாதியாக இந்த மக்களுக்கு நன்மை பயப்பவராக ஒருத்தர் இருக்கிறார்னா, அவரு பிரைவேடைசேஷன்ல அதானிங்கிற ஒரு குரோனிக் கேபிட்டலிஸ்ட போய், ஒரே கேபிட்டலிஸ்ட போய் சேருகிற அதை எதிர்த்து வேணா போராடலாம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் சுமன் கவி அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
நடிகர் vijay அல்லது தவெக தலைவர் vijay அவர் வந்து இப்போ பனையூர் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டார். வந்து மக்கள் போராட்டத்தை வந்து ஆதரிச்சு அவர் போயிட்டு வந்திருக்கிறார். ஒரு பெரிய விமர்சனத்தை வந்து அவர் முறியடிச்சிருக்கிறாருன்னு பார்க்கலாமா? பனையூரை விட்டு வெளியே வந்துட்டாரு. முன்னாடி எல்லாரும் கிண்டல் பண்ணிட்டு இருந்தீங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ அதை விட்டு இல்லைங்க நான் டியூட்டிக்கு வந்துட்டேன்னு சொல்லியிருக்கிறார். எப்படி பார்க்குறீங்க?
அது ஒரு வகையில நல்ல விஷயம். நாம சொன்னா, நாம இல்ல, நம்மள மாதிரி நிறைய சொன்னாங்க. எப்பவுமே இது நம்ம சொன்னோன்னு ஒரு ஆளா இழுத்துக்கிடக்கூடாது. நம்மள மாதிரி நிறைய பேர் சொன்னாங்க, விமர்சனம் வந்துச்சு. அந்த விமர்சனம் அவருடைய காதுக்கு எட்டி இருக்கிறது. அவருடைய டீம் இதை வந்து கண்காணிச்சு, ஐயோ ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொன்னோம்னா ரொம்ப கஷ்டமாகி போயிடும், அதனால வாங்க ஒரு 2.75 கோடி ரூபாய் பெருமானம் உள்ள ஒரு பென்ஸ் கார்ல, BMW கார்ல வந்து நாம பரந்தூர் வரல அப்படியே சொகுசா போயிட்டு வந்துருவோம்.
ஏழை விவசாயிகளுக்கு ஆறுதல் சொல்றதுக்காக
ஏழை விவசாயிகளை காணுவதற்கு 2.75 கோடி ரூபாயில BMWல போயிட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லி அப்படியே அழகா பகுமானமா கொண்டு போயிருக்காங்க.
அப்படியே முடிவெடுத்து வந்துட்டார்ல.
ஏசி சகல வசதிகளோட தான் போயிட்டு வந்திருக்காப்புல.
இல்ல, அவர் ஒரு நடிகர், பெரிய கோடீஸ்வரர். அவர் வந்து நீங்க மக்களுக்காக சேவை செய்யணும்னு இறங்கி வந்திருக்கிறார். மனம் வந்து 50 வயசை வந்து தாண்டிடுச்சு. பொது வாழ்க்கைக்கு மக்களுக்காக வந்து வேலை செய்யணும்னு வந்திருக்கிறார். பரந்தூர் விமான நிலையத்தை வந்து அவர் ஒன்றும் எதிர்க்கலாம் இல்லை, ஆனா வேணும், இங்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. நான் எல்லை சாமியாக அங்க இருப்பேன்ற சொல்லிட்டு வந்திருக்கிறாருல்ல.
வேணும், இங்க வேண்டாம். சரி, எங்க வச்சுக்கலாம்? பனையூர்ல வச்சுக்கலாமா? அவர் என்ன சொல்றாரு?
இங்க வந்து விவசாய நிலங்கள் இருக்குது.
அல்ல, அவர் என்ன சொல்றாரு? இயற்கையை அழித்து வருகிற வளர்ச்சி எனக்கு பிடித்தமானதல்ல, நான் ஏற்றுக்கொள்பவன் அல்ல அப்படிங்கிறாரு.
நியாயமானது தானே, நியாயமானது தானே.
எது நான் வரேன் ஒரு நிமிஷம். அவர் இருக்கிற நீலாங்கரை பீச் இருக்கு இல்லையா, அங்கதான் இன்னைக்கு வந்து ஏகப்பட்ட ஆமைகள் கரை ஒதுங்கிக்கிட்டு இருக்கு, செத்து செத்து கரை ஒதுங்குகிறது. என்ன காரணம்னா, மிகப்பெரிய ஆழ்குடி கடல்கள் அந்த பெரிய வலைகளை வச்சு இழுத்துட்டு போறதுனால 3/4 மணி நேரத்துக்கு மேல வலைக்குள்ளே இருந்தா அந்த ஆமைகள் செத்து போயிருது. நம்மளோட டெக்னாலஜி வளர்ச்சி காரணமான்னு சொல்றாங்க. ஒதுங்குறது ஃபுல்லா இங்க இருக்குது. அப்போ இயற்கை சூழலை பாதிக்கிற ஒரு இடத்துல பீச் ரெசார்ட் மாதிரி மிகப்பெரிய பிரம்மாண்ட வீட்டை கட்டி வச்சிருக்கீங்க. நீங்க இயற்கையை மீறி கட்டி வச்சிருக்கீங்களா, இயற்கையோட இயைந்து கட்டி வச்சிருக்கீங்களா?
இல்லைங்க, அவர் மட்டும் இல்லைங்க, அது மாதிரி பணக்காரர்கள் எல்லாருமே பீச் ஓரமா நிறைய வீடு கட்டி வச்சிருக்கிறாங்க.
அப்ப எல்லாரும் செஞ்சுட்டா தப்பு இல்லை அப்படியா? நீங்க என்ன சொல்றீங்க?
இல்ல, அவர் பெரிய கோடீஸ்வரர்
இயற்கைக்கு மீறிய வளர்ச்சி, இயற்கைக்கு முரணான இது கூடாதுன்னு தானே சொல்றீங்க.
இல்லைங்க. அன்புமணியும் அங்கதான் இருக்கிறாரு. அவரும் இயற்கை பசுமை தாயகம்லாம் சொன்னவர் தான். அவரும் பீச் ஓரமா தான் வீடு கட்டி டால்பின் பார்த்துட்டு இருக்கிறாரு.
அதுதான் சொல்றேன். அதாவது உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய வெட்டுவாங்கனி, நீலாங்கரை, ஈஞ்சம்பாக்கம் பகுதியில தான் 350 ஆமைகள் கடந்த 2 வாரத்துல செத்து போயிருக்குங்கிறாங்க. அதோட பொருள் என்ன? இயற்கையை சீரழித்து, அதாவது மீனவர்கள் இருந்த பகுதியெல்லாம், மீனவர் குடியிருப்பு எல்லாம் காலி பண்ணிட்டு நீங்க பிரம்மாண்ட வீடுகளை கட்டிட்டு பாரு நாங்கெல்லாம் செத்து கிடக்கிறோம்னா அதுக்கு காரணம் நீங்க தான் அப்படின்னு உங்ககிட்ட வந்து தன்னுடைய பிணத்தை காட்டி முறையிட்டு இருக்கு. அதுக்கு நீங்க முதல்ல செவிசாங்க. இயற்கையோடு இயைந்த வாழ்க்கைன்னு சொல்றீங்க இல்லையா? சரி, இன்னொன்னு, உங்கள் தோழி திருமணத்திற்கு, யாரு, கீர்த்தி சுரேஷ் திருமணத்திற்கு இன்னொரு தோழியோடு நீங்க எதுல போறீங்க?
தனி விமானத்துல போனோம்.
தனி விமானத்துல போறீங்க. அதாவது டிக்கெட் எடுத்து மற்றவர்களோடு சேர்ந்து போகிற மனிதர்கள் ஒரு பக்கம், நான் தனியா போவேன்னு சொல்லுகிற அளவிற்கு என்கிட்ட பணம் இருக்கு. இப்பதான் நீங்க சொல்றீங்களே, 250 கோடி ரூபாய்க்கு படம் நடிக்கிறவர் ஒரு தனி விமானத்துல கூட போகலைன்னா, ஒரு 2.75 கோடியில கூட ஒரு BMWல போகலன்னா அப்படின்னு கேட்கறது இருக்கு இல்லையா? இதெல்லாம் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். உனக்கு உன் வாழ்க்கையில ஒரு டிராக்டரோ அல்லது ஒரு சின்ன டாடா ஏசி கூட உன் வாழ்க்கையில வளர்ச்சி அடைஞ்சிடக்கூடாது. நீ வந்து ஏர் உழணும், வெள்ளாமை பண்ணணும், நஷ்டப்படணும். வெள்ளாமை பண்றவங்க எத்தனை பேர் லாபப்படுறாங்க?
இல்லைங்க, நீ இப்படி நெகட்டிவா பேசுறீங்க.
இதெல்லாம் அந்த மக்களுக்கு சொல்லிட்டு சொகுசு வாழ்க்கை நான் வாழ்கிறேன்.
அவர் இல்லைங்க, விவசாயம் இல்ல, விவசாயம் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனாலதான் இவர் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அப்ப அவங்க விவசாயம் செய்யணும்ல.
அது அப்பதான் நான் நல்லா இருக்கணும், நீங்க நாசமா போயிடணுங்கிறதானே இதனோட பொருள். நான் இன்னொன்னு ஒண்ணு சொல்றேங்க.
விவசாயம் இல்லைங்க, விவசாயம் செய்யறதுனால நாசமா போறது இல்லைங்க.
இல்ல, அவர் அந்த அந்த
அவங்களுக்கு உரிய விலை கிடைக்கணும்னு கேட்கலாம், அல்லது வேற ஏதாவது வந்து சொல்லலாம்.
அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, விலை நிர்ணயத்தை அரசு கையில வச்சுக்கிட்டு மக்களுக்கு, அதாவது விவசாயிகளுக்கு லாபம் வருகிற அளவுக்கு விலை நிர்ணயம் பண்ணணும். இதுக்காக விவசாயிகள் போராடினாங்க.
ஏங்க அது மத்திய அரசு தடுத்துருச்சு இல்லைங்க?
அது டெல்லியில அது செய்யணும். அதெல்லாம் செய்யறதுக்கு நீங்க தயார் இல்லை. ஒன்றிய அரசு எதிர்த்து போராடுவதற்கோ போராடுகிற விவசாயிகளுக்கு ஆதரவா இருக்கிறதுக்கோ தயார் இல்லை. ஆனா தமிழ்நாட்டுல, அதுவும் இந்த சென்னை அருகில் இருக்கக்கூடிய அந்த நகரம் வளர்ச்சிங்க, இண்டஸ்ட்ரியலைசேஷனாலதான் இந்த தமிழ்நாடு இந்த அளவிற்கு மற்ற எல்லா மாநிலங்களை விட ஒப்பீட்டளவில் மிகப்பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா மோட்டார் வெஹிக்கிள் இண்டஸ்ட்ரியலைசேஷன் இதுதான் வளர்ச்சிக்கு காரணம். நீங்க மறுபடியும் மறுபடியும் நான் வந்து இந்த விவசாயத்தின் மேல் ஒரு பெரிய ஒரு குளோரிஃபை பண்றது இல்லையா, இருக்கு இல்லையா?
இல்லைங்க, அவங்க சொல்றாங்கல்ல, காரை சாப்பிட முடியாது, செல்போனை சாப்பிட முடியாது, லேப்டாப்பை சாப்பிட முடியாது, நீ அரிசி தான் சாப்பிட முடியும், காய்கறி தான் சாப்பிட முடியும்.
விவசாயிகளினுடைய பிள்ளைகளே விவசாயம் பண்றது இல்லைங்க. கரெக்டு.
அதுக்கு அவங்க விவசாயம் செஞ்சு தானே ஆகணும்.
உலகத்திலேயே அதிக இண்டஸ்ட்ரியலைசேஷன் உள்ள நாடு, அதாவது மிகச்சிறந்த கார்கள், மிக உயரிய தளவாடங்கள் தயாரிக்கிற நாடு இது
England, America, France, Germany.
Germany. Germany மிகப்பெரிய நாடு. அங்க நீங்க மிகப்பெரிய இந்த மெர்சிடிஸ் பென்ஸ்ல இருந்து எல்லா பெரிய பெரிய கம்பெனிகளும், ஃபெராரி, எல்லா கம்பெனிகளும் இங்கதான் இருக்குது. ஆடி, லம்போகினி, வால்க்வேகனோட சிஸ்டர் கம்பெனி, இவ்வளவு கம்பெனிகளும் அங்கதான் இருக்குது. அங்க சோறு சாப்பிட்றது இல்லையா? சோறுங்கிறது வெறும் சோறு கிடையாது. அங்க உணவுன்னு ஒண்ணு இருக்குல்ல, கிழங்கு கிடைக்கல, சாப்பிட்றதுக்கு உணவு கிடைக்கல. அப்போ இண்டஸ்ட்ரியலைசேஷன் தான் இன்னைக்கு மகசூலை கூட்டி இருக்குது. இண்டஸ்ட்ரியலைசேஷன் தான் கூடுதல் சாப்பாட்டை கொடுத்துருக்குது. 10 மரக்கா வந்துகிட்டு இருந்த இடத்துல 100 மரக்காவை ஆக்குனது இண்டஸ்ட்ரியலைசேஷன், உரமும் வளர்ச்சியும் தான்.
ஆனா உணவு நஞ்சா போயிருச்சுங்க அப்படிலாம் சொல்றாங்கல்ல.
மனிதர்கள் அதிகமா வந்து அடுத்த கட்டமா ப்ரொடக்ஷன் பண்ணி மனிதர்கள் உற்பத்தியானதுக்கே காரணம் அதிகமான சப்ளஸ் தான். நிறைய உணவு உற்பத்தி நடந்துச்சு. இன்னைக்கு தான் ஓரளவுக்கு நம்மள மாதிரி இரண்டாம் உலக நாடுகள் 3 வேளையும் சாப்பிடுவதே கனவுன்னு இருந்தது. இந்த 10-20 வருஷத்துல தான் ஓரளவுக்கு தன்னிறைவடைந்து சாப்பிடுறதுக்கு வசதி வந்திருக்கு. வெறும் விவசாயத்தை கட்டி கொண்டே இருந்தாங்க இல்லையா, விவசாயத்தான் முதுகெலும்புன்னு, அந்த முதுகெலும்பை உடைத்து வைத்தது இந்த விவசாயம்.
ஊபி, பீகார், மத்திய பிரதேச இதெல்லாம் விவசாயம் செய்யக்கூடிய மண்ணா தானே இருக்குது இன்னும்.
அதான் சொல்றேன், ஊபி பீகார் மத்திய பிரதேசம் எப்படி வளர்ந்துருக்கு ஒப்பிட்டுக்கங்க. அரிசி ஊபி பீகார் கோதுமை இருக்குது, எல்லாம் ஆந்திராவில் வந்து அரிசி வருது, ஆந்திரா கர்நாடகால இருந்து அரிசி வருது. அவர்களுடைய வளர்ச்சிக்கும் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்க. ஒன்று. இன்னொன்னு, இவங்க அங்க போய் நின்றுட்டு அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்றாங்கிறப்ப என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப லாபகமா கேம் விளையாடுறாப்லையா. யாரு? இந்த vijay சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நான் வந்து வளர்ச்சியே கூடாதுன்னு சொல்லுகிற அளவிற்கு முட்டாளெல்லாம் கிடையாது. இயற்கையை பாதிக்காத வளர்ச்சியை நான் வந்து ஆதரிக்கிறேன்.
நல்ல விஷயம் தானே.
இங்க நீங்க வந்து தரிசா கிடக்கக்கூடிய எவ்வளோ இடங்கள் இருக்கு, அதை எடுத்து நீங்க வந்து விமான நிலையம் கட்டலாம். ஆனா ஒரு விவசாய பூமியை அழிப்பது என்பதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாரு. இது பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு, பரவாயில்லையா, நல்லா பேசுறாப்புல.
ஆமா, இங்கே தரிசு நிலம் இருக்கும், அங்க போய் எடுத்துக்கங்க.
சென்னையை சுற்றி இல்லை, இந்த காஞ்சிபுரம், திருவண்ணாமலை இந்த ஏரியாவிலேயே 1500 ஏக்கர் பரப்பளவு கொண்ட மிகப்பெரிய தரிசு நிலம் கொண்ட ஒரே பகுதி பரந்தூர் பக்கத்துல தான் இருக்குது. ஒரே, அதாவது எதுக்குமே உதவாத மொத்த இடம் 5500 ஏக்கர் தேவைப்படுது. அந்த 5500 ஏக்கர்ல 3000 ஏக்கரை ஏற்கனவே அங்க இருக்கக்கூடிய 99% விவசாயிகளிடம் ஒப்பந்தம் போட்டு கையெழுத்து போட்டு காசு கொடுத்து வாங்கியாச்சு. இப்போ நடக்கிற சண்டைங்கிறது குறைச்சி வித்துட்டோமோங்கிற நினைப்பு அவர்களுக்கும், உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வாங்கி தரேன்னு சொல்லி கமிஷன் கேட்டுக்கிட்டு வரக்கூடிய சில இடைத்தரகர்களுக்கும் நடக்கிற போராட்டம் தானே தவிர, இங்க இயற்கை மேலுள்ள பற்றுதலாலோ வளர்ச்சியின் மேலுள்ள வளர்ச்சியின் மேல அவங்க எதிர்ப்பு கூட கிடையாதுங்க. ஏன்னா இவங்க இந்த இடத்தை விட்டு போனாலும் கூட பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமங்களும் பகுதிகளும் இன்னும் வளரத்தானே செய்யும். நீங்க நல்லா பாருங்க, இடத்தை கொடுத்துட்டீங்க, கேட்ட ரூபாய்க்கும் கொடுத்துட்டீங்க, அது உங்களுக்கு என்ன கேட்டீங்களோ அதை கொடுத்துட்டாங்க. இப்ப எனக்கு எக்ஸ்ட்ரா வேணுங்கிற டிமாண்டை தவிர இயற்கை பாசம் இயற்கை நேசம் எல்லாம் உள்ளூர இருக்கக்கூடிய இது.
அவங்க அப்படி கேட்கல, அவங்க கூடுதலா காசு வேணும் தான் கேட்கறாங்க, இருக்கட்டும். ஆனா வெளியே உள்ளவர்கள் பேசுறாங்களா, இப்ப vijay போன்றவர்கள் இயற்கையை நாசம் செய்யக்கூடாது, பாதுகாக்கணும்னு கேட்கறதுன்னு
vijay இதை பேசுவதற்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்த சொல்றேன். இந்த திட்டம் என்பது அம்மையார் ஜெயலலிதா இருந்த காலகட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்டது.
10 ஆண்டுகளா ப்ராசஸ் போகுது.
ஆமா, 10 ஆண்டு காலமா வந்து ப்ராசஸ் போய்கிட்டு இருக்குது. ஜெயலலிதா இருந்த காலகட்டத்தில் விஜயால் இந்த விஷயத்தை எதிர்த்து ஒரு வார்த்தை பேசியிருக்க முடியுமா?
இல்ல அப்ப போராட்டம் நடத்தல, இல்ல இப்பதானே போராட்டம் நடக்குது.
அல்லது பேசினா எது அதுக்கு மட்டும் பேசலங்கிறது இல்ல. ஜெயலலிதா இருந்த காலகட்டத்தில் வேற எதுக்காவது பேசியிருக்கிறாரா? இவர் தலைவா படத்துக்கு பட்ட பாடு இருக்கு இல்லையா? அப்ப ஜெயலலிதா இன்று இருந்திருந்தா, நான் அதுக்காக வந்து ஜெயலலிதா இருந்திருந்தால் அவர் வந்து இரும்பு கரங்கொண்டு ஒடுக்கி இருப்பாருன்னு அவருடைய அந்த ஒடுக்கும் தன்மையை நான் பாராட்டல. ஆனா அப்படி ஒரு அரசு ஒடுக்கல, நியாயமா என்ன உண்டோ அதை செஞ்சுக்கிட்டு இருக்கு. உண்மையிலேயே இந்த விவகாரத்தில் இவர்கள் பேச வேண்டியது என்ன? இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இயற்கை அழிக்கப்படுகிறது, அங்க வளர்ச்சி தடுத்து வளர்ச்சி வேணும்னு சொல்லிட்டா வேற இடத்துல கொண்டு போங்க அப்படிங்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே இவங்க பேச வேண்டியது, எங்க விமான நிலையம் அமைக்கப்பட்டாலும் அது கடைசியில ஒரு அதானி கைக்கு போகுது, அது ஒரு கார்பரேட் முதலாளி கைக்கு போகுது. இத ஒன்றிய அரசு திட்டம் போட்டு செய்யுது. இது கூடாது அப்படின்னு தான் போராடணுமே தவிர, உண்மையிலேயே சூடு சுரணை உள்ள ஒரு அரசியல்வாதியாக இந்த மக்களுக்கு நன்மை பயப்பவராக ஒருத்தர் இருக்கிறார்னா, அவரு பிரைவேடைசேஷன்ல அதானிங்கிற ஒரு குரோனிக் கேபிட்டலிஸ்ட போய், ஒரே கேபிட்டலிஸ்ட போய் சேருகிற அதை எதிர்த்து வேணா போராடலாம். அதுதான் உண்மையானது.
விவாதத்துல வரலையே.
அது வராது. இப்ப பிரச்சனை எதுவோ அதை விட்டுட்டு சம்பந்தமே இல்லாம விவசாய நிலங்கள் போகிறது, விவசாயிகளே கையெழுத்து போட்டு 98% கொடுத்தாயிற்று ஒண்ணு. இன்னொன்னு, விவசாயிகளுக்கு அந்த நிலத்தினால் எந்த லாபமும் கிடையாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய விவசாயிகள் தன்னுடைய பிள்ளைகளை விவசாயம் பண்றதுக்கு அனுமதிக்கிறாங்களா?
படிச்சு முன்னேறணும், அடுத்த கட்ட வளர்ச்சி கொண்டாடணும். அதுல விவசாயிகள் தெளிவா இருக்கிறாங்க. இப்போ விவசாய வீட்டு பிள்ளைகள்லாம் குறைஞ்சபட்சம் டிப்ளமோல இருந்து இன்ஜினியரிங் வரலும் படிச்சுக்கிட்டு இருக்குது. படிச்சாங்கன்னா இப்போ வளர்ந்ததுன்னா அந்த இடம் வளர்ந்தது, நாளைக்கு ஒரு தொழில் வரும், தொழில் வளர்ச்சி வரும். வந்த உடனே பிள்ளைகள் அங்க வேலைக்கு போக போறாங்க. உணவு எப்படி கிடைக்குங்கிற கேள்விக்கு உணவை அதிகப்படியாக உற்பத்தி செய்வதற்கு, சர்ப்ளஸா உற்பத்தி செய்வதற்கான டெக்னாலஜி வந்துருச்சு. இன்னைக்கு எல்லா பக்கமும் எங்கெங்கெல்லாம் விளைகிறதோ அங்கெல்லாம் சர்ப்ளஸா தான் உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை லாபகரமாக செய்வது எப்படி, அதையும் அறிவியல் பூர்வமா தான் செய்ய முடியுமே தவிர, அதாவது வெறும் பாச உணர்ச்சி, நீ எப்படி சோறு திம்ப, சாஃப்ட்வேரை செஞ்சுட்டா நீ எப்படி சாப்பிடுவ, ரைமிங் டைமிங்கா பேசிலாம் புரோஜனம் இல்லை.
அரிசி டவுன்லோட் பண்ண முடியாது.
அரிசியை டவுன்லோட் பண்ண முடியாது. இதெல்லாம் அழகா இருக்கும். ஆனா விவசாயி மகன் டவுன்லோட்ல வந்து உட்கார்ந்து இருக்கிறானே. இப்போ விவசாயம் பற்றி பேசுகிற பிள்ளைகள் இன்னைக்கு விவசாயத்தை நீங்க என்னவா பாக்குறீங்க, ஏன் நீங்க விவசாயத்தை விட்டுட்டு வந்தீங்கன்னு விவசாய வீட்டு பிள்ளைகள்ட்ட நீங்க கேட்டீங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உத்தரவாதமான வருமானம் இல்லை. இப்ப நான் வந்து ஒரு கம்பெனிக்கு போறோம்னா 30,000 ரூபாய் சம்பளம்னா 30,000 வரும். ஆனா நான் ஒரு ஏக்கர் போட்டு விளைச்சாலும் கூட, 2 ஏக்கர் போட்டு விளைச்சாலும் கூட 3 மாசத்துக்கு ஒருக்கா 40,000 50,000 வந்து சேர்ந்தா பெரிய விஷயம். அது வராமலும் போவோம். ஸோ உத்தரவாதம் இல்லை. எனக்கு ஒரு மாச சம்பளம் மாதிரி உத்தரவாதமாக வருவதாக இருந்தாலும் சொல்றாங்க. அப்ப அதோட பொருள் என்னன்னா, கார்பரேட்டைசேஷன் ஆயிரம் ஆயிரம்னு ஆகத்தான் செய்யும். எல்லாமுமே இண்டஸ்ட்ரியலைஸ் ஆகும்போது இது மட்டும் ஆகாதுன்னு எப்படி தடுத்து நிறுத்த முடியும்?
இன்னொன்னு சொல்றாரு இல்லையா, இப்போ எதிர்கட்சியாக இருக்கும்போது திமுக, இதே திமுக அரசு எதிர்கட்சியாக இருக்கும்போது பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு போராட்டத்துல வந்து ஆதரிச்சாங்க. அது போல வந்து பல்வேறு போராட்டங்கள்ல வந்து அவங்க வந்து ஆதரிச்சு பேசியிருக்கிறாங்க, குரல் கொடுத்திருக்கிறாங்க. ஆட்சியாளர்களாக மாறிய பிறகு மட்டும் எதிர்க்கிறாங்க அப்படின்னு ஒரு விமர்சனத்தை vijay சொல்றாருல்ல.
ஒவ்வொரு முறையும் இன்னைக்கு இந்த அரசு என்ன சொல்லுது அப்படின்னா, நான் வந்து இண்டஸ்ட்ரியலைசேஷனை அதிகமாக்க போறேன், உலக முதலீடுகளை ஈர்க்க போறேன், முதலீட்டாளர்களை கொண்டு வந்து இங்க வச்சு அவர்களுக்கு நான் கூடுதலான வேலை வாய்ப்பு மக்களுக்கு உருவாக்க போறோம்னு சொல்றாங்க. அப்படி சொல்வதன் மூலமாக, அப்படி சொன்னாலே என்ன பொருள்னா, ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டியும் நீங்க பண்ணி கொடுத்தாகணும். சரிங்களா? ஒண்ணு. இன்னொன்னு, இன்னைக்கு வரல நீங்க என்னங்க பேசுறீங்க, வெள்ளைக்காரன் வந்து ட்ரெயின் போட்டு கொடுத்தான், இல்லைன்னா நம்மளால ஒரு ரயில் ஒரு தண்டவாளத்தை கூட போட்டிருக்க முடியாது அப்படித்தானே பேசிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு பிபிசி வந்து அந்த தென்னக ரயில்வே வீடியோ எடுத்து அதை டாக்குமெண்ட்ரி போட்டுட்டு இருக்கான், எங்களுடைய பெருமை அப்படிங்கிறான். அப்ப அன்னைக்கு அந்த காடு மலைகள் எல்லாத்தையும் அடிச்சு உடச்சிக்கிட்டு தானே போனுச்சு. அப்ப அன்னைக்கு நசுக்கப்பட்டதெல்லாம் உங்களுக்கு தெரியலையா? இப்ப வளர்ச்சி என்பது ஏதோ ஒன்றை இழந்துதான் கிடைக்கிறது. அது ஆட்சியாளர்கள் கைக்கு வரும்போது அதை கூடுதலாக வேகமாக்குவதற்கு முயற்சிக்கிறாங்க. சரிங்களா? நீங்க ஆட்சி அமைக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா உண்மையான பிரச்சனையை பேசுங்க. மக்கள் ஏற்கனவே பணத்தை வாங்கிட்டாங்க இந்த விவகாரத்துல. ஒரே ஒரு விஷயத்துக்கான நீங்க பேசலாம், இது அதானி கையில் போய் சேருகிறது.
இது பிரைவேட்டைசேஷன்லையும் இந்த மாதிரி தரகு முதலாளிகள் கையில கொண்டு போய் வாடகைக்கு கொடுப்பதற்கு ஏன் இப்படி முயற்சிக்கிறார்கள் அப்படிங்கிறத பேசுங்க, அதுல நியாயம் இருக்கு. ஆனால் இது வந்து இயற்கைக்கு விரோதமானது, மனித சக்திக்கு இதுக்கே விரோதமானதுன்னு பேச முடியாது. ஏன்னா இவர் இருக்கிற வீடு இயற்கைக்கு சூழல்ல தான் இருக்குது. இன்னொன்னு, பெரிய பெரிய ஏரிகள் தான் நிரவிதான் இந்த தமிழ் இந்த சென்னை மாநகரமே உருவாயிருக்குது. சென்னை விரிவு அடைஞ்சிக்கிட்டே போகுது. இன்னொன்னு, வேலைகள் பரவும் போது சாதிய ஒடுக்குமுறைகள் குறையும். நீங்க இண்டஸ்ட்ரியலைசேஷன் வருதுன்னா நீங்க போய் கொத்தடிமையா உட்கார்ந்து செங்கம்மாலையோ அல்லது அங்க இருக்கக்கூடிய பாரம்பரிய வேலைகள் இருக்கு இல்லையா, அதுல போய் நின்னீங்கன்னா உங்களை அந்த ஜாதியாவே தான் வச்சிருப்பான். எல்லோரும் சேர்ந்து ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்தீங்கன்னா சாதிய வேற்றுமையற்ற ஒரு சமூகத்தை அமைக்க முடியும். அம்பேத்கரை உங்களுடைய வளர்ச்சியின் முன்னோடின்னு நீங்க எடுத்துக்கிட்ட நீங்க இண்டஸ்ட்ரியலைசேஷன் ஆதரிக்கணும் இல்லையா, அதோட ஒரு பகுதி தானே இந்த பரந்தூர்.
தொழில்துறை வளர்ச்சி ஆதரிக்கிறாரு, நகரமயமாதலை ஆதரிக்கிறாரு.
நான் அதான் சொல்றேன், தெளிவா ஞாபகத்தில் வச்சுக்கிட வேண்டிய விஷயம் இதுதான். 5500 ஏக்கர்ல 1800 ஏக்கர் தரிசு நிலமா இருக்கக்கூடிய ஒரே பகுதி பரந்தூர் பகுதி தான். அதை விட சிறந்த பகுதின்னு நீங்க சொல்றதுக்கு கூடவே கூடாது. ஏன்னா நீங்க ஒரு ஆய்வாளரோ நீங்க ஒரு ஆராய்ச்சியாளரோ கிடையாது. மிச்ச பகுதிகளும் அந்த தரிசோடு சேர்ந்த பகுதி தான். அது வானம் பார்த்த பூமி தான். அது என்னமோ வந்து காவிரி கரையில இருக்கக்கூடிய மிகப்பெரிய வளமான பகுதியெல்லாம் கிடையாது. அப்ப மக்கள் அதை தெரிந்து தான் விற்கிறாங்க.
ஊர்ல உள்ள சில சாமிகள்லாம் சொல்றார், வந்து எல்லை சாமிகளாக இருக்கிறார்கள், காவல் சாமிகளாக இருக்கிறார்னு சொல்லிட்டு தானும் உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பேன், கிட்டத்தட்ட எல்லை சாமியாக இருப்பேன் என்பது போல அவர் சொல்றார். அப்படி தொடர்ந்து அவரால் வர முடியுமா? இந்த ப்ராஜெக்ட் தடுத்து நிறுத்த முடியுமா?
அது அங்க உள்ள லோக்கல் அம்மன் பேரெல்லாம் சொல்லி சொல்றாரு. அது எல்லாமே ஒரு ஸ்கிரிப்டடுன்னு எனக்கு இப்ப தெளிவா தெரியுது. என்னன்னா, அவர் முதல்ல பேச ஆரம்பிக்கும் போது மேடையில என்ன சொன்னாரு, நான் கத்தி கத்தி டயலாக் பேசிலாம் உங்ககிட்ட பேச வரல, உங்க பிள்ளையா வந்திருக்கேன் அப்படிங்கிறதே அவர் கத்தி தான் சொன்னாரு. இப்பவும் என்ன சொல்றாருன்னா, வீட்டுக்குள்ள ரிஹர்சல் பார்க்கப்பட்ட டயலாக் டெலிவரியில அப்படியே அந்த பக்கத்துல என்ன நடந்துச்சு, ஓ இதுவா, இங்க கோயில் இருக்கா, அப்போ கோயில் அம்மன் சென்டிமெண்ட் உள்ளதுக்கு போடு, பெண்கள்லாம் ஆதரிக்கணும். இப்படி ஒரு திரைப்படம் மாதிரி தான் நடக்குது. பெண்களை கவர் பண்ணுன்னா தாலி சென்டிமெண்ட் வைக்கணும்னு ஒரு படத்துல இருக்க மாதிரியே இங்க ஒரு அம்மன் சென்டிமெண்ட். அந்த அம்மன் சென்டிமெண்ட் ஒரு ஹீரோ, அடுத்த ஹீரோவா திருப்பாச்சியில மூஞ்செல்லாம் மஞ்சள் கலர்ல பூசிக்கிட்டு அருவாளை தூக்கிட்டு வர்ற மாதிரி நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த தைரியத்தை நீங்க வந்து ஒன்றிய அரசின் பக்கம் காட்டணும், அதானி கிட்ட காட்டணும். எங்களுடைய துறைமுகங்களை ஏன் நீ பிரைவேடைசேஷன் ஆக்குற?
மாநில கட்சி மாநிலத்தில் ஆட்சியை பிடிக்கணும்னு நினைக்கிறாரு, ஆளுங்கட்சியை எதிர்க்கிறாரு.
ஏங்க,
அது ஒரு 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 பிளான்னு கூட வச்சுக்கோங்க.
அதாவது ஜெயலலிதா இல்ல, ஜெயலலிதா இருக்கும்போது நான் வந்து ஒரு அணில் மாதிரி உங்களுக்கு வேலை செய்தேன் அப்படின்னு சொன்னாரு.
ஏன் எதுக்கு எடுத்தாலும் பிஜேபியோட சண்டை போடணும்?
அதனாலதான் இன்னைக்கு வந்து அணில் குஞ்சுகள்னு சொல்லி நக்கல் பண்ணிட்டு இருக்காங்க. ராமனுக்கு அதை பாதை போட்டு கொடுப்பதில் கடலை கடக்கிறதுக்கு, தென் இலங்கை கடலை கடப்பதற்கு பாதை ஓட்டு கொடுப்பதில் அணில் எப்படி வேலை செய்தோ அதே போல் வேலை செய்தேன்னு சொன்னாரு. இப்பவும் அதே வேலையை தான் நான் செய்யறாருன்னு சொல்றேன். நீங்க எங்கேயோ அது வந்து என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய திராவிட அரசைத்தான் அவர்கள் எதிர்க்கிறாரே தவிர, ராமன் வருவதற்கு, ராமனினுடைய சித்தாந்தம் இங்கே வருவதற்கு அணிலாக பாதை போட்டு கொடுக்கறதுல தான் இவர்கள் மும்மரமா இருக்காங்களே தவிர, தங்களுடைய எஜமானர்களான அம்பானி, அதானி, அவர்களுடைய கைப்பிள்ளையாக இருக்கக்கூடிய மோடி, இவர்களெல்லாம் விமர்சிக்க மாட்டார். அது எனக்கு தெரியாது, தேவையில்லை. ஆனா ஜெயலலிதா இதே நேரத்தில் இருந்திருந்தாலும் நம்ம சொல்றோம்னா ஏன் சொல்றோம் அப்படின்னா, நீங்க போய் காத்து கிடந்தீங்களே, உங்க அப்பாவும் நீங்களும் இப்படி குத்த வச்சுக்கிட்டு எப்படியாவது படத்தை விட்டுருங்க, இதையே தான் நீங்க அங்க ஃபாலோ பண்றீங்க. எங்க ஒன்றியத்தின் அதிகாரத்தின் பக்கம் கைகட்டி நிக்கிறீங்க. இங்க உங்களுக்கு வசதி இருக்குது, பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க, போய் பேசுறீங்க. மத்தபடி பிரச்சனைங்கிறது ஒன்றிய அரசுட்டையும் சேர்ந்துதான் இருக்குது.
அதிமுக தொடர்ந்து ஸ்கோர் பண்ணிக்கிட்டு இருக்குது. சீமான் தொடர்ந்து அவர் வந்து பேசு பொருளா மாறிக்கிட்டு இருக்கிறாரு. இப்ப தன்னை விட்டுட்டாங்க அப்படிங்கிற ஒரு கவலை அவருக்கு இருக்குது. தன்னை பத்தி பேசணுங்கிறதுக்காக அவர் வெளியே வராரு. இன்னைக்கு பேசு பொருள் ஆயிடுச்சு. சக்சஸ் தானே ப்ராஜெக்ட், அவருடைய ப்ராஜெக்ட்.
என்னைய பேசு பொருளாக்குங்க அப்படிங்கிறதே முதல்ல கேவலமான ஒரு அரசியல். முதல்ல நான் என்ன சொல்றேன், அது உங்களுக்கு தேவைங்க.
அரசியலுக்கு அது தேவை தானேங்க.
நான் என்ன கேட்கிறேன்னா, மக்களுக்கு தேவையா?
அவருடைய ரசிகர்கள் அதை தானே விரும்புறாங்க. பாரு, தலைவர் போனார், சீன் போட்டு வந்துட்டாரு, செம்ம சீன் ஆயிடுச்சு, அதானே விரும்புவாங்க
அலப்பறை கலப்புறோம் அப்படிங்கிற அளவுல தானே அந்த அரசியல் இருக்குது. நான் என்ன கேட்கிறேன், நீட்டுங்கிறதுல நல்லா புரிஞ்சுங்க, நீட்டுங்கிறது ஒரு பெரிய இஷ்யூ.
மக்கள், அதை தானே விரும்புறாங்க.
நீங்க ஒரு பொண்ணு இறக்குது போய் முகமூடி போட்டுட்டு வந்துட்டா மட்டும் நீட்டு இருந்து முறிஞ்சு போகாது. அது ஒரு கன்சிஸ்டன்ட் ப்ராசஸ். ஏன் அரசியல்ல இவர்கள் தோற்று போகிறார்கள், ஏன் இவர்கள்ட்ட அரசியலே கிடையாதுன்னு நான் சொல்றதை நீங்க மைண்ட்ல வச்சுங்க. வெளியில பரபரப்பா இருக்கிறதுக்காக சீமான அலப்பறையை கிளப்புறாரு, அவர் பேசு பொருளாகிறாங்க, இவங்க நான் பேசு பொருளாகணும், இது அரசியல்னா கன்சிஸ்டன்ட் ப்ரொடெஸ்ட் இருக்கணும். நீங்க 1.5 வருடங்களுக்கு மேலாக விவசாயிகள் போராடினார்கள், வெற்றி பெற்றார்கள். நீங்க அதே மாதிரி தான் இந்த நீட் விவகாரத்திலையும் போராடணும். அப்படி இந்த திமுக திராவிட மாடல் அரசு இருக்குது, இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இருக்காங்க. நீங்க என்ன கன்சிஸ்டன்சி காட்டுனீங்க? அந்த விவகாரத்தில் சட்டப்படியான போராட்டம் உண்டா? அந்த அனிதா பொண்ணு இறந்தப்போ போயிட்டு அவங்க வீட்டுல பாத்துட்டு வந்தீங்க, அதே மாதிரியான வேலை தானே இது.
ஏங்க அந்த போட்டோ எல்லாம் உண்மையான போட்டோங்க, எடிட் செய்யப்பட்டது அல்ல.
அல்ல இல்ல,
உண்மையான
நீங்க என்ன, நீங்க யாரையோ வந்து வன்மத்தோடு உங்க அதாவது விஜயை பற்றி பேசி கொண்டிருக்கும் போது
அனிதா வீட்டுக்கு போனது எடிட் செய்யப்பட்ட போட்டோ இல்லைன்னு சொல்றேன்.
அது எடிட் செய்யப்பட்ட போட்டோ இல்லை, அது உண்மைதான். vijay அந்த அளவுக்கு கேடுகெட்ட அரசியல்வாதி இல்லை, அதுல வந்து நான் உத்தரவாதமா சொல்றேன். இங்க இருக்கக்கூடிய ஒரு சாக்கடை, சாக்கடையை விட கேடுகெட்ட சாக்கடை, சாக்கடைன்னு சொன்னா சாக்கடை கோபத்துக்கு வரும், அந்த மாதிரியான ஒரு அரசியல்வாதி. அந்த நபரோடு ஒப்பிடும் போது விஜய்க்குன்னு பரவாயில்ல, vijay ஒரு அந்த அளவுக்கு நம்ம கேவலப்படுத்த வேண்டாம். ஒரு பாதிப்பு வருதுன்னா அந்த இடத்துல மட்டும் போய் நின்றுட்டு போட்டோ எடுக்கிறதுக்காக நீங்க போகக்கூடாது. அதுக்கு கன்சிஸ்டண்டா வேலை செய்யணும். நீங்க நீட்டுக்காக என்ன வேலை செஞ்சீங்க? இந்த பரந்தூர் விவகாரத்தில் ஒன்றிய அரசு இருக்கக்கூடிய தன்னுடைய பொதுத்துறை நிறுவனங்களை எல்லாம் பிரைவேட்டிட்ட கொடுத்துட்டு தன்னுடைய விமானங்களை எல்லாம் கையகப்படுத்திட்டு விமான நிலையத்தை மட்டும் நான் கட்டி அதையும் நான் வாடகைக்கு விட போறேன்னு நிக்குதே, இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? இதுதான் பிரச்சனை. இடம் எடுக்கிறதோ, இடத்துக்கு மாற்றாக மக்களுக்கு இடம் கொடுக்கிறதோ, பணம் கொடுக்கிறதோ விஷயம் இல்லை. அது ஆல்ரெடி முடிந்து விட்டது. இது விவசாயிகள் சார்ந்த பிரச்சனையும் அல்ல, மக்கள் பிரச்சனைக்காக இவர் வரவில்லை. நீங்க இப்ப கடைசியா சொன்னது ரொம்ப சரியான விஷயம். நான் என்னைய விளம்பரப்படுத்திக்க போறேன் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்காரு. இன்னும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன். இவர் இன்னைக்கு இந்த ஈரோடு இடைத்தேர்தல்ல நான் வந்து நிக்க போறதில்லை அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு இங்கோடி வந்து எனக்கு எந்த ஒரு பிரபல்யமுமே இல்லாதனால நான் ஒரு பரபரப்பை கிளப்புறேன்னு வந்து நிக்கிறாப்புல. இது என்னவா வேலை செய்யும்னா, ஆளும் கட்சி vijay வலுவாக எதிர்க்கிறார், அதனால அந்த நேரத்துல யாருக்கு எதிராக போட முடியுமோ அவங்களுக்கு நாங்க போடுறோம்னு சொல்லி இங்க இருந்து ஒரு சமிக்ஞையை தன்னுடைய ரசிகர்களுக்கு தன்னுடைய கூட்டத்தாருக்கு கொடுக்கிற வேலையும் செய்கிறார். ஆமா ஆமா, ஒரு
சீமானுக்கு ஆதரவா வேலை செய்யறாருன்றீங்க. ஏங்க என்னங்க நீங்க ஏடிஎம்கேயும் சீமானு சப்போர்ட் பண்ணுது, பிஜேபி சீமானு சப்போர்ட் பண்ணுது, vijay கட்சி சீமானு சப்போர்ட் பண்ணுதுங்கிற மாதிரி நீங்க சொல்றீங்க.
அதனாலதான் சொல்றேன், இவர்கள் எல்லோரும் ஒரே குட்டையில் மூழ்கிய மட்டைகள். இவர்கள் பிஜேபியின் அஜெண்டாவில் வேலை செய்கிறார்கள்.
நிறைவா உங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி. நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.